ஜீன்ஸ் டாப்பில், டெனிம் டாப்பில், அந்த மாதிரி எல்லா டாப்லும் இருக்குது. ஃபேப்ரிக்கில் வேணும்னா ஃபேப்ரிக்லும் இருக்குது. இந்த மாதிரி எவ்வளோ வெரைட்டிஸ் உங்களுக்கு வேணுமோ அவ்வளோ வெரைட்டிஸ் நீங்கள் பார்க்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு ஜீன்ஸில் கலெக்ஷன்ஸ் வேணும்னா அந்த இரநூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வர முடியலன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பும் பண்ணுங்கள். எப்படி இருக்குது டிசைன்லாம் நீங்கள் கமெண்ட்ஸும் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் ஷேரும் பண்ணி. ஃபேன்சி ஃபேன்சி ஃபேப்ரிக்கில் அமெரிக்கன் கிரேப்பில் வேணும்னா கிரேப்பில் இருக்குது. நெட்டில் ஃபுல்லாக கோட் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஐட்டமும் சூப்பராக இருக்குது. கலர் சார்ட் இருக்கும், கேரண்டி இருக்குது. எல்லா மெட்டீரியலுக்கும் டென்ஷனே இல்லை, டென்ஷன் கலர் சார்ட்லாம் எதுவும் போவ கலரும் எதுவும் போகாது. ஸ்டிச்சிங்லாம் கேரண்டி. நீங்கள் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் லலித் ஜெயின். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்க Ajit Zone Tamil சேனல்லேருந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நான் காமிக்க போகிற ஐட்டமில் வெஸ்டர்ன் வேரில் மிடி லாங் ஸ்கர்ட்லும் பார்க்கலாம். நீங்கள் லாங் ஸ்கர்ட்டில் இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு சூப்பராக நல்லா டிமாண்டில் இப்போ போயிட்டுருக்கு. பொண்ணுங்களுக்கு எல்லோரும் பிடிச்ச டிசைன் ஆனட்டா. இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்னில் ஃப்ளவர் பேட்டர்னில் வேணும்னா ஃப்ளவர் பேட்டர்னில் நூற்றி முப்பது ரூபாலேருந்து ரேட் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது. நூற்றி முப்பது ரூபாலேருந்து இந்த மாதிரி item variety super super varieties உங்களுக்கு வேணும்னா சூப்பர் சூப்பர் வெரைட்டிஸும் கிடச்சிடும். இப்போ லாங் ஸ்கர்ட்லும் நல்லா பிடிச்சிருக்கு பொண்ணுங்களுக்கு. டாப்பு மாத்திரம் ஜீன்ஸில் டாப் போடுற மாதிரி இந்த மாதிரி லாங் ஸ்கர்ட்லும் நல்லா சூப்பராக பிடிச்சிருக்கு பொண்ணுங்களுக்கு. இந்த மாதிரி லாங் ஸ்கர்ட்லும் நல்ல ஐட்டம் நல்லா போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ஃபேன்சி ஃபேன்சி வெரைட்டி வேணும்னா நீங்கள் என்ன செய்யணும்னா அஜித் ஜோனில் வர முடிஞ்சுன்னா வாங்க. இங்கே நீங்கள் ஏற்கனவே வந்துட்டு இருக்கீங்க, சூரத்தில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அஜி இந்த மாதிரி வெஸ்டர்ன் வேரில் நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா அஜித் ஜோனில் வாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி ஐநூறுக்கு மேலே டிசைன்ஸ் உங்களுக்கு கிடச்சிரும். ஐநூறுக்கு மேலே எவ்வளோ டிசைன்ஸ் உங்களுக்கு வேணுமோ அவ்வளோ டிசைன்ஸ் உங்களுக்கு கிடச்சிரும். பிரிண்ட்டில் வேணும்னா பிரிண்ட்டில் வேணும்னா ஃப்ளவர் பேட்டர்னில், ரேயான் காட்டனில், காட்டனில் இந்த மாதிரி எல்லா வெரைட்டியில் எல்லா ஃபேப்ரிக்லும் உங்களுக்கு கிடச்சிரும். லாங் ஸ்கர்ட் வேணும்னா லாங் ஸ்கர்ட்டில், ஷார்ட்டில் வேணும்னா ஷார்ட் டாப்பில் வேணும்னா ஷார்ட் டாப்பில், ஜீன்ஸுக்கு மேலே போடலாம். இந்த மாதிரி ஃபுல் ஃபுல் ஃபேன்சி ஃபேன்சி வெரைட்டியாக உங்களுக்கு அஜித் ஜோனில் நீங்கள் சூரத்தில் வந்துட்டு வெஸ்டர்ன் டாப்பில் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக ஸ்டிச்சிங்க்கும் கேரண்டி இருக்குது. எல்லா மெட்டீரியலுக்கும் டென்ஷனே இல்லை, டென்ஷன் கலர் சார்ட்லாம் எதுவும் போவ கலரும் எதுவும் போகாது. ஸ்டிச்சிங்லாம் கேரண்டி. நீங்கள் வாரண்டி கா ஈஸியாக நீங்கள் சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி வெரைட்டிஸில் நீங்கள் நல்லா சம்பாதிக்கலாம். ஃபேன்சி ஃபேன்சி வெரைட்டிஸ் வேணும்னா ஃபேன்சி ஃபேன்சி வெரைட்டிஸில் இதெல்லாம் ஃபுல்லாக லாங்கில் மீன்ஸ் பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம் நல்லா பிடிச்சிருக்கு. பார்ட்டி வேர் ஐட்டம்ஸ் வேணும்னா பார்ட்டி வேர் ஐட்டம்ஸ்லும் இந்த மாதிரி வெஸ்டர்ன் வேரில் பார்ட்டி வேர் ஐட்டம்ஸ் வேணும்னா பார்ட்டி வேர் ஐட்டம்ஸும் கிடச்சிரும் உங்களுக்கு. வெறும் நூற்றி முப்பது ரூபாலேருந்து ரேட்டு ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி வெரைட்டிஸு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு இந்த நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பரில் அமுச்சு விட்டால் போதும். உங்களுக்கு தமிழில் வேணும்னா தமிழில் ஈஸியாக அவங்களே பேசிடுவாங்க. பேசுகிறதுக்கு ஆள்காரங்க இருக்காங்க. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்லையும் நிறைய பேர் சொல்லி தருவாங்க சொல்லுவாங்க. இப்போ மீன்ஸ் ஹிந்தி உங்களுக்கு பேச தெரியாது, இங்கிலீஷ் ஏதாச்சும் பேச தெரியாதுன்னா தமிழும் நீங்கள் இங்கே வந்து பேசலாம். இங்கே உங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணுறதுக்காக யாராச்சும் இருப்பாங்க. இந்த மாதிரி ஃப்ரில்லில் பாருங்கள். இதில் இந்த மாதிரி ஃபேன்சி ஃபேன்சி ஒர்க்கில் வேணும்னா ஃபேன்சி ஃபேன்சி ஒர்க்கில் ஃப்ரில்லு இருக்குது. பட்டன்லாம் கேரண்டி. அது இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரி வெரைட்டிஸ் வேணுமோ நீங்கள் சொல்லுங்கள், எல்லா வெரைட்டிஸும் உங்களுக்கு கிடச்சிரும். இங்கே அஜித் ஜோனில் பொண்ணுங்களுக்காக, மீன்ஸ் கேர்ள்ஸ் வேரில், லேடிஸ் வேரில், கிட்ஸ் வேரில் அந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு வேணும்னா எல்லா வெரைட்டிஸும் உங்களுக்கு கிடச்சிரும். இது பாருங்கள், கஃப்தான் பேட்டர்னில் சூப்பராக ஒரு வெரைட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பேட்டர்னும் சூப்பராக வந்திருக்கு, புதுசாக வந்திருக்கு. இந்த மாதிரி கஃப்தான் பேட்டர்னில் சூப்பராக வெரைட்டிஸ் ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் அமுச்சு விட்டால் போதும், எல்லா வெரைட்டிஸும் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி ஃபேன்சி ஃபேன்சி ஃபேப்ரிக்கில் அமெரிக்கன் கிரேப்பில் வேணும்னா கிரேப்பில் இருக்குது. நெட்டில் ஃபுல்லாக கோட் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஐட்டமும் சூப்பராக இருக்குது. கலர் சார்ட் இருக்குது. எம்முலேருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் வர உங்களுக்கு சைஸ் கிடச்சிரும். உங்களுக்கு எவ்வளோ எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த சைஸ் நல்லா போயிட்டுருக்கோ அந்த சைஸும் நீங்கள் வாங்கலாம். எல்லா சைஸும் உங்களுக்கு இங்கே ரெடியாக கிடைக்கும். ஐநூறுக்கு மேலே டிசைன்ஸ் இங்கே ரெடியாக இருக்குது. எவ்வளோ டிசைன்ஸ் நீங்கள் வேணுமோ அவ்வளோ டிசைன்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்குன்னு ஒரு தனியாக நீங்கள் ஷாப் போகணுன்னு ஆசைப்பட்றீங்கன்னா நீங்கள் போடலாம். ஏன்னா அவ்வளோ வெரைட்டி Ajit Zone maintain பண்ணிகிட்ருக்காங்க. எப்போவுமே புதுசு புதுசாக டிசைன் வந்துகிட்டே இருக்கும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்னா Ajit Zone Tamil channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்காக நீங்கள் ஈஸியாக நீங்களே உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்ஸ் அப்டேட் கிடச்சிட்டே இருக்கும். என்னென்ன இங்கே வெரைட்டி வந்திருக்கு புதுசாக, அந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், கால் பண்ணுங்கள், இல்லாட்டி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸும் கிடச்சிரும். இந்த மாதிரி ஃபேன்சி ஃபேன்சி டிசைனுக்காக நீங்கள் இங்கே வரலாம். வர முடியலன்னு நீங்கள் வாட்ஸ்அப்பும் பண்ணுங்கள். எப்படி இருக்குது டிசைன்லாம் நீங்கள் கமெண்ட்ஸும் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் ஷேரும் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்காக நீங்கள் மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அஜித் ஜோனில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ அதுக்காக நீங்கள் ஈஸியாக நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி சும்மா ஃப்ளவர் பேட்டர்ன் இல்லாமல் இது பிளெயின் பேட்டர்னாக கொடுத்துருக்காங்க, பெல்ட்டோடு கொடுத்துருக்காங்க. ஐட்டம் சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்குலாம் இதெல்லாம் போட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் கடையில் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் சேல் பண்ணுறதுக்காக. இது இப்போ இது இல்லாமல் உங்களுக்கு ஜீன்ஸில் வேணும்னா ஜீன்ஸ்லையும் இருக்குது. ஜீன்ஸ் டாப்பில், டெனிம் டாப்பில், அந்த மாதிரி எல்லா டாப்லையும் இருக்குது. ஃபேப்ரிக்கில் வேணும்னா ஃபேப்ரிக்லும் இருக்குது. இந்த மாதிரி எவ்வளோ வெரைட்டிஸ் உங்களுக்கு வேணுமோ அவ்வளோ வெரைட்டிஸ் நீங்கள் பார்க்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு ஜீன்ஸில் கலெக்ஷன்ஸ் வேணும்னா அந்த இரநூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஜீன்ஸ் கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. இதுக்காக ஒரு வீடியோ நான் தனியாக போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்காக. ஜீன்ஸில் இரநூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது இல்லாமல் ஷார்ட் டாப் வேணுங்களா, ஷார்ட் டாப் இருக்குது. இந்த ஃபுல் செக்ஷன் ஐநூறுக்கு மேலே டிசைன்ஸ் இருக்கும். டாப்புக்கும் மிடிக்கும் ஜீன்ஸுக்கும் அந்த ஐநூறுக்கு மேலே டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா பார்க்கலாம். எல்லா சிப்ஸ் எல்லா ஐட்டமும் நீங்கள் இங்கேருந்து வாங்கலாம் அஜித் ஜோனில். Ajit Zone Sri Sawaliya textile மார்க்கெட்டில் இருக்குது. Sawaliya silk milk Raj textile tower மார்க்கெட்டில் சாரோலி ரோட்டில் ஏழாவது மாலி பி விங்கில் வந்தால் போதும். இல்லை உங்களால் வர முடியல, நீங்கள் என்ன செய்யணும், நம்பரில் அந்த கொடுத்துப்பாங்க, அந்த நம்பரில் ஃபோன் பண்ணுங்கள். ஒரு நாள் முன்னாடியே நீங்கள் சொல்லி வைங்க, நாளைக்கு இங்கே வர போகிறோம், நீங்கள் எங்கே பிக்கப் பண்ணணுன்னா பிக்கப் பண்ணிடுவாங்க. நீங்கள் பிக்கப் பண்ண சொல்கிறீங்கன்னா நீங்கள் இங்கே ஈஸியாக இங்கே உங்களை பிக்கப் பண்ணிடுவாங்க. நீங்கள் டேரெக்டாக இங்கே வரலாம். உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ நீங்கள் ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணலாம். இங்கேருந்து டேரெக்டாக உங்கள் கண்ணு முன்னாடியே பர்ச்சேஸ், உங்கள் கண்ணு முன்னாடியே பார்சல் போட்டுருவாங்க. உங்கள் கண்ணு முன்னாடியே இங்கேருந்து பார்சல் போயிடும். வேறு எந்த டென்ஷனும் இல்லைன்னா நீங்கள் ஈஸியாக வந்துட்டு போங்க. இல்லை இங்கே கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you, நன்றி, வணக்கம். சீக்கிரமாக நம்ம பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். வணக்கம்.